இரயேசுவில் எனக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே உங்கள் அனைவரையும் வாழ்த்துவதில் மகிழ்ச்சி அடைகின்றோம் இன்றைய நாளில் திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஒன்று நமக்கு தியான பொருளாக திரு அவையானது கொடுத்திருக்கின்றது இந்த திருப்பாடல் சற்று வித்தியாசமான ஒரு வகையை சார்ந்ததாகவே நான் பார்க்கின்றேன் இந்த திருப்பாடல் கடவுளுடைய வல்லமையையும் அவருடைய பிரசன்னத்தையும் உடன் இருப்பையும் பாதுகாப்பையும் உணர்த்துகின்ற ஒரு திருப்பாடலாக ஆசிரியர் மிக அழகாய் பாடியிருக்கின்றார் இந்த திருப்பாடலுடைய பின்னணியை பார்க்கிற போது இதோ பயணி ஒருவர் இதோ பயணம் மேற்கொண்டு எருசுலேமை நோக்கி செல்கின்றார் அங்கு எருசலேமுக்கு அருகே உள்ள மலையை பார்த்து இந்த பாடலை அவர் மகிழ்ச்சியோடு கடவுளுடைய பிரசன்னத்தை தேடி பாடுவதாகவே இந்த திருப்பாடலானது அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம் பயணிகள் என்று சொல்லும்போது நாமும் இந்த ஆண்டு யூபிலி ஆண்டாக எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் எனவே இந்த பயணம் நம்முடைய வாழ்வில் இன்றியமையாத ஒன்று ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு பயணத்தை நாம் மேற்கொண்டே இருக்கின்றோம் எனவே இந்த நாளில் நம்முடைய பயணத்திலே ஆண்டருடைய உடனிருப்பை நாமும் உணர்ந்து வருகிற போது இந்த திருப்பாடர்களுடைய ஆசிரியருடைய வரிகள் நமக்கு மிக அழகாய் பல கருத்துக்களை எடுத்துரைப்பதாக இருக்கிறது அவர் சொல்லுகிறார் இதோ உதவி எனக்கு எங்கிருந்து வரும் உதவி எனக்கு ஆண்டவரிடம் வரும் என்று சொல்லி திருப்பாடலினுடைய முதல் இரண்டு வரிகளில் பாடுகிறார் மலைகளை நோக்கி கண்களை உயர்த்துகிற போது இஸ்ராயல் மக்களுடைய வாழ்விலே கடவுளுடைய பிரசன்னத்தை அவர்கள் உணர்ந்திருந்தார்கள் ஆனால் இந்த ஆசிரியர் இன்னும் அதிகமாக இதோ மலைகளை தாண்டி அந்த மலைகளை உருவாக்கிய அந்த ஆண்டவர் அதாவது விண்ணும் மண்ணும் படைத்த ஆண்டவரிடமிருந்து எனக்கு உதவி வரும் என்று சொல்லி அழகாய் கடவுளுடைய உடனிருப்பையும் எல்லாவற்றிற்கும் மேலாக அவருடைய வல்லமையையும் எடுத்துரைக்கதாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கின்றது இரண்டாவதாக அவர் உன் கால் கல்லில் விழ விடமாட்டார் இஸ்ரேவேலை காக்கிற ஆண்டவர் அயர்வதுமில்லை உறங்குவதுமில்லை என்ற இந்த வரிகள் இதோ ஆண்டவரோடு நாம் நிலைத்து நிற்கிற போது அவருடைய அருளில் நாம் பயணிக்கின்ற போது நாம் என்றுமே சோர்ந்து கீழே விழமாட்டோம் என்பதைத்தான் இந்த வரிகள் நமக்கு அழகா எடுத்துச் சொல்லுகிறது அதே போன்று ஆண்டவர் நம்மை காக்கிறவர் அயர்வது இல்லை உறங்குவதும் இல்லை இது இஸ்ராயல் மக்களுடைய வாழ்விலே இது அன்று எளியா இறைவாக்கினர் இதோ நான்கு போ நானூறு போலி இறைவாக்கினர்களோடு உண்மையான ஆண்டவர் யாவே இறைவன் என்று அவர் நிரூபித்து காட்டுகிறார் அந்த நேரத்தில் இதோ சொல்லுகிறார் இதோ உங்கள் கடவுள் ஒருவேளை உறங்கி இருப்பார் எனவே நீங்கள் சத்தம் போட்டு கூப்பிடுங்கள் அப்பொழுது உறக்கத்திலிருந்து உங்களுக்கு பதில் கொடுப்பார் என்று கூட சொன்னார் அதனுடைய பின்னணியில் தான் திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிறார் இதோ நம்மை காக்கிற இறைவன் அயர்வதும் இல்லை அவர் உறங்குவதும் இல்லை என்று சொல்லுகிறார் மூன்றாவதாக இதோ அவர் ஆண்டவருடைய அந்த வரிகளிலே பிரசன்னத்திலே வாழ்கிற போது இரவும் சரி பகலும் சரி உனக்கு தீங்கு நேரிடாது தீங்கு உனக்கு செய்யாது என்று சொல்லுகிறார் இரவோ பகலோ எந்த தீங்கும் நமக்கு என்றுமே செய்வது இல்லை அதை உருவகமாக சொல்லுகிறார் என்ன அர்த்தம் இரவிலும் பகலிலும் எத்தனை துன்பங்கள் எதிரிகளுடைய தாக்குதல்கள் அல்லது தீமைகளுடைய ஆதிக்கங்கள் இருந்தாலும் அந்த இரவாகட்டும் பகலாட்டும் எல்லா வேளைகளிலும் ஆண்டவர் நம்மோடு உடனிருந்து நம்மை காக்கின்ற தெய்வமாக இருக்கிறார் நம்மை அவரை வழிநடத்தி வருகின்றார் எனவே ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து நாம் வாழ இந்த திருப்பாடலாசிரியர் நமக்கு அழைப்பு கொடுக்கிறார் எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவர் உன்னை காப்பார் ஒரு உயிரையே உனக்காக கொடுப்பார் நீ போகும் பொழுதும் வரும் பொழுதும் உன்னை காப்பார் என்று சொல்கிறார் இது நாம் நேரடியாக பொருள் கொள்கிற போது இதோ வீட்டிலிருந்து வெளியே போவதும் அல்லது வருகிறதும் என்று நாம் பல நேரங்களில் நினைத்துக் கொள்ளலாம் ஆனால் இதோ திருப்பாடலை ஆசிரியர் வெவிலிய பின்னணியோடு பார்க்கிற போது இதோ நாம் போகிற போது என்று சொல்லும்போது வெளியே பல காரியங்களுக்காக இளமையில் நாம் செல்லுகிற அந்த தருணத்திலிருந்து இதோ நாம் இறந்து மீண்டும் வீட்டிற்குள் வருகிற அந்த நொடி பொழுது வரை ஆண்டவருடைய பாதுகாப்பு அவருடைய உடன் இருப்பு என்றும் நம்மோடு இருக்கிறது என்பதையே ஆண்டவர் நீ போகும் பொழுது உன்னை காப்பார் வரும்போதும் உன்னை காப்பார் என்று திருப்பாடல் ஆசிரியர் அழகாய் சொல்லுகிறார் எனவே நம்முடைய வாழ்நாள் முழுவதும் ஆண்டவர் நம்மை காக்கின்ற தெய்வமாக இருக்கின்றார் அவரே நமக்கு வளப்பக்கமாக இருந்து நம்மை ஆசிர்வதிக்கின்றார் நம்மை ஒவ்வொரு நாளும் கரம் பிடித்து வழிநடத்தி செல்லுகிறார் என்பதை இந்த திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஒன்று முழுவதுமாக நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது எனவே இந்த திருப்பாடலுடைய வரிகளை உணர்கிற நாம் ஒவ்வொரு நாளுமே நாம் இந்த திருப்பாடலை காலை எழுந்ததிலிருந்து உச்சரிப்போம் மன்றாடுவோம் ஜெபமாக ஜெபிப்போம் நிச்சயம் இறைவனுடைய ஆசிரும் பராமரிப்பும் நம்மோடு என்றும் இருக்கும் ஜெபிப்போமா எங்களை என்னாலும் நேசித்து காத்து வருகிற அன்பின் ஆண்டவரை இந்த திரு பாடலின் வழியாக உம்முடைய வல்லமையையும் உம்முடைய பாதுகாப்பையும் உம்முடைய உடன் இருப்பையும் நாங்கள் நினைவு கூர்ந்து நன்றி சொல்லுகிறோம் வரும் நாட்களிலும் அந்த பாதுகாப்பில் உடனிருப்பில் நாங்கள் மகிழ்ந்து இருக்கவும் உண்மையே நம்பி நாங்கள் உம்மை நோக்கி திருப்பயணமாக வந்து கொண்டிருக்கவும் எங்களை ஆசிர்வதிக்கவும் வேண்டுகிறோம் ஆமின்